என்டிஏ கூட்டணியில் தமிழ்நாட்டில் பிரிந்து சென்றவர்கள் வந்து மீண்டும் ஒன்றிணைவதற்கான முயற்சியை வந்து அண்ணாமலை எடுக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. சமீபத்தில் டிடிவியை சந்தித்தது மாதிரியே ஓபிஎஸ்ஸையும் சந்திக்க போறங்கிறத வெளியிட்டிருக்காரு. இது கட்சியுடைய செயல்பாடா பாக்குறீங்களா? அவர் தனிப்பட்ட முறையில் செயல்படுறாருன்னு?
இல்லை, இதுக்கு எதுக்குமே நான் பதில் சொல்ல மாட்டேன். நான் இன்னைக்கு ஜிஎஸ்டிக்கு மாத்திரம் தான் பதில் சொல்லுவேன். வரி வரியா பதில் சொல்ல மாட்டேன். இந்த வரி குறைப்புக்கு மட்டும்தான் பதில் சொல்லுவேன்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பாரத பிரதமருக்கு நன்றி சொல்லி ஒவ்வொரு துறையிலும் எவ்வளவுக்கு எவ்வளவு மக்கள் பங்கு பயனடைகிறார்கள் என்று சொல்வதற்காகத்தான் நாங்கள் இன்னைக்கு வந்தோம். இதை விழாவாக நாங்கள் மக்களோடு சேர்ந்து கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். சேவை விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதனால் இன்னைக்கு மக்களுக்கு நல்லது கிடைப்பதை பொறுத்து கொள்ளாதவர்கள், மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறவங்களேன்றதை பொறுத்து கொள்ளாதவர்கள், எல்லாவற்றையும் அரசியலாக கூட நினைக்கிறவர்கள் இன்று காழ்ப்புணர்ச்சியோடு பேசுகிறார்கள். இன்னைக்கு முதலமைச்சரின் அந்த ட்வீட்டெல்லாம் மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
மேம், ஜிஎஸ்டியோட பல வரிகள் குறைஞ்சிருக்கு. குறிப்பா மருத்துவ அடி தேவையான மருந்துகளுடைய விலையும் ஜிஎஸ்டியும் குறைஞ்சிருக்கு. ஆனா மருந்து மற்றும் மருத்துவ உபகரணங்களுக்கான ஜிஎஸ்டியை முழுமையா குறைக்கணும்னு தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவ சங்கங்கள் சொல்றாங்க. நீங்க ஒரு மருத்துவரா எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது இப்போதான் ஆரம்பமாகி இருக்கிறது. இப்போ முதல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா போண்டா செய்கிறதுக்குள்ள பொருட்களுக்கு வேற வரி, போண்டாக்கு வேற வரி. ஆனால் இப்போ எல்லாம் ஒரே மாதிரி வரியாக ஆக்கியிருக்காங்க. அதே மாதிரி மருத்துவ உபகரணங்கள் நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா முதல்ல வெளிநாட்டிலேருந்து தான் இறக்குமதி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அபரிதமான வெளிநாட்டுக்கு வரி கொடுத்து நம்ம செய்து கொண்டிருந்தோம். இப்போ பல மருத்துவ உபகரணங்கள் மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் முயற்சியினால் ஆத்ம நிர்பர் பாரத் என்று உள்நாட்டிலேயே தயாரிக்கப்படுகிறது. அதனால் ஏற்கனவே வெளிநாட்டு விலையை க கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சுதான் இருக்குது. ஆனாலும் இன்னும் அதிகமாக குறைக்கப்படுவதற்கான முயற்சி மேற்கொள்வார்கள். இப்போ மெடிக்கல் இன்சூரன்ஸுக்கெல்லாம் வரி இல்லை. ஆக மக்களை பாதுகாப்பதற்கு என்னென்ன முயற்சிகள் மேற்கொள்ளப்படுமோ அது செய்யப்படும்.
என்டிஏ கூட்டணியில் தமிழ்நாட்டில் பிரிந்து சென்றவர்கள் வந்து மீண்டும் ஒன்றிணைவதற்கான முயற்சியை வந்து அண்ணாமலை எடுக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. சமீபத்தில் டிடிவியை சந்தித்தது மாதிரியே ஓபிஎஸ்ஸையும் சந்திக்க போறங்கிறத வெளியிட்டிருக்காரு. இது கட்சியுடைய செயல்பாடா பாக்குறீங்களா? அவர் தனிப்பட்ட முறையில செயல்படுறாருன்னு குற்றம் சாட்டுறாங்க.
இல்லை, இதுக்கு நான் இதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அவரவர்களுக்கு என்று ஒரு வேலை இருக்கிறது.
கட்சிக்கு
அதனால் நான் வந்து கட்சி தலைவர் இல்லை. எங்களை பொறுத்த மட்டும் இல்லை, நான் வந்து கட்சி என்ன சொல்கிறதோ இன்றைய காலகட்டத்தில் என்னோட பணி இந்த ஒரு வாரமாக நான் எடுத்துக்கொள்கின்ற பணி ஜிஎஸ்டி டூர். அதனால் இன்றைக்கி ஆவினுக்கு வந்தேன், நாளைக்கு மளிகை கடைகளுக்கு போகிறோம், அதுக்கு அடுத்த நாள் துணி கடைக்கு போகிறோம், அதுக்கு அடுத்த நாள் கார் கடைக்கு போகிறோம். போய் மக்களுக்கு எது நல்லதோ அதை சொல்வதுதான்.
அதான் கட்சியில.
நீங்க டிடிவி தினகரனை சந்திப்பீங்களா மேம்?
இதில் வந்து நான் ஜிஎஸ்டி வரி குறைப்பை பற்றி பேசுவதற்காக தான் இந்த
மேம், நீங்க டிடிவி தினகரன் அவரை வந்து அழைக்குவீங்களா நேர்ல போய்?
இல்லை, நான் இதுக்கு எதுக்குமே நான் பதில் சொல்ல மாட்டேன். நான் இன்னைக்கு ஜிஎஸ்டிக்கு மாத்திரம் தான் பதில் சொல்லுவேன். வரி வரியாக பதில் சொல்ல மாட்டேன். இந்த வரி குறைப்புக்கு மட்டும்தான் பதில் சொல்லுவேன்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.